அகில இந்திய டாக்டர் BR Ambedkar வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இந்த அறப்போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். ஆணவ படுகொலைகள் தமிழகத்திலே தொடர்ந்து செயல்படுகிறது. பணக்கார ஜாதி வெறியர்கள், பணக்கார ஜாதி வெறியர்கள் பட்டியல மக்களை தொடர்ந்து கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கொலையை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் செய்வோம், உங்கள் பெண்களை கட்டினால் காதலித்தால் கொலை செய்வோம் என்று மிரட்டுகிறார்கள். சமூக வலைத்தளங்களே வருது. ஆனால் தமிழக அரசு காவல்துறை அதை கண்டெடுத்து ஆனால் அப்படிப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த பட்டியல் மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு தமிழக அரசு வழங்க வேண்டும், மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் வழக்கறிஞர் சங்கம் நியாயமான ஒரு சங்கம். இந்த சங்கத்திலே அனைத்து ஜாதி இருக்கிறார்கள், வன்னியர் முதலியான அனைத்து சமுதாய மக்களும் இருக்கிறார்கள். காரணம், நாங்கள் நீதியை கேட்பவர்கள். எந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டால் நாங்கள் நீதி கேட்போம். ஆனால் தமிழகத்திலே ஒரு சிலர் சாதி வெறியோடு சாதி கட்சியோடு போர வைத்துக் கொண்டு எங்கள் சமுதாய மக்களை படுகொலி தள்ளுகிறார்கள், வீழ்த்துகிறார்கள். உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை. அதனால பத்திரிகையில சோசியல் மீடியா பாக்குறீங்க. ஆனா அவங்க நடவடிக்கை எடுக்கணும். தேர்தல் வர ஒரே காரணத்துக்காக ஒரு பக்கம் இல்லாமல் இரு பக்கம் இல்லாமல் தலித் மக்கள் ஓட்டாலும் போன்னு சொல்லிட்டு எல்லாருமே பாதிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழரசு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சோமோட்டாக தலைமை நீதிபதி, தமிழ்நாடு தலைமை நீதிபதிகளோ உச்சநீதிமன்ற நீதிபதிகளோ இந்த வழக்கு எடுத்து நேரடியாக எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த போராட்டங்களை நாங்கள் அடுத்த கட்டமாக செய்திருக்கிறோம். கருப்பாடுகளை, காவல்துறையினர் கருப்பாடுகளை களைய வேண்டும், அது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னா கொலை நடந்தா கூட அவங்க தெரியுது, அந்த வெட்ட போனா கொலை போற தெரியுது, தெரிஞ்சு சும்மா இருக்கிறாங்க. உயர் அதிகாரி சொன்ன பிறகு ஓடுறான், எஃப்ஐஆர் போடுறான்னு சொல்லுகிறான், ஃபார்மாலிட்டிஸ் எஃப்ஐஆர் போடுறான். அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். எங்கள் ஷெட்யூல் பட்டியல மக்களை பாதுகாக்க மத்திய அரசு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று என் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்
குமார் வழக்கு வந்து Sumotoவா நீதிமன்றம் எடுத்துக்கொண்டு கவிமுறை எடுக்கல அப்படின்றது நீதிமன்றம் ஜாதி பார்க்கிறதா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது.
அதான் சொல்லிட்டேன் நானா. காவல்துறை மட்டுமல்ல, அனைத்து துறையிலும் நீதித்துறையிலும் சரியா, நீதித்துறையும் கருப்பாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. அதை மறுக்க முடியாது. நீதித்துறை எல்லா துறையும் இருக்குண்ணா, எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்குண்ணா. என்னன்னா அது கண்டுபிடிக்கிறது கடமை யாரு? கவர்மெண்ட், மத்திய அரசு, தமிழக அரசு கண்டுபிடிக்கணும். தப்பு பண்றா நீதிபதியா இருந்தாலும் நடவடிக்கை நம்ம சொல்லி நான் சொல்ல நீ கண்டுபிடி.